Welcome to Way to Tamilnadu. தமிழகத்தின் ட்ரெண்டிங் தகவல்கள் உங்களுக்காக. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். Tvk app சம்பந்தமான ஒரு சில டவுட்ஸ் தான் வந்து இந்த வீடியோல வந்து கிளியர் பண்ண போறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ டிவிகேவுக்கான ஆப் வந்து தனியாக பிளே ஸ்டோர்ல வந்து கிடைக்குமா அப்படின்னு பிளே ஸ்டோர்ல வந்து தேடிட்டு இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல வந்து எந்த விதமான ஆப்பும் வந்து அப்லோட் பண்ணல. ஸோ நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்து டிவிகே பார்ட்டியுடைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ டிவிகேன்ற நேம்ல நிறைய ஆப்ஸ் வந்து உங்களுக்கு பிளே ஸ்டோர்ல இருக்கும். But T V K Vijay party website வந்து சாரி பார்ட்டியுடைய அபிஷியல் ஆப் வந்து பிளே ஸ்டோர்ல இல்லை. ஸோ எப்படி வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இதே சேனல்ல வந்து நம்ம how to join T V K Vijay party அப்படின்ற ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. ஸோ அதோட வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மூலமா எப்படி ஜாயின் பண்ணலாம், டெலிகிராம் மூலமா எப்படி ஜாயின் பண்ணலாம், வெப்சைட் மூலமா வந்து எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற தகவல்களையும் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் ஷேர் பண்றோம். அதை பார்த்தும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.